நம்மளுக்கு போட்டியே பார்த்தீங்கன்னா சைனா தானுங்க. சைனால எல்லாம் ரொம்ப சீப்பாக கிடைக்குது. இது வந்து ஒரு டெக்னிக்கலான ஒரு தொழில். சும்மா ஏனா தானான்னு இருக்கிற விவசாயிகளுக்கு இந்த பட்டுப்புழு வளர்க்கறது ஆகாது. அந்த மாதிரி வந்தவங்க எல்லாம் காணாம போயிட்டாங்க.
ம்.
என்னடா இது பட்டுப்புழுவாமா, இது எப்படி இப்படி ஒரு இது இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை எல்லாம் இருந்துச்சு. ஆனா இந்த பட்டுப்புழு வந்து விலை நிர்ணயம் பண்றது வந்து கர்நாடகா தான். கர்நாடகாவில் தான் இந்த தொழில் செய்கிறீங்கள நிறைய இருக்கிறாங்க. உற்பத்தி பண்றதால ஒரு பெரிய சமாச்சாரமே இல்லை. இது வியாபாரம் ஆக்குறது இருக்குது, அது நம்ம கையில் இல்லை. மற்ற வேலைக்கு போகாத அங்கே போகிறத விட இதுலேயே நம்ம பெருசாக சம்பாதிக்கலாம், பெருசாக சாதிக்கலாம்னு சொல்லி உள்ள வந்து இன்னைக்கு அவங்க எல்லாம் வந்து ரொம்ப ஏமாற்றுக்கிறதுக்கு ஆளாயிட்டாங்க. 10 லட்சம் 15 லட்சம்ங்கிறது இன்னைக்கு என்ன சின்ன பணமா பெரிய சக்சஸா ஒரு வெற்றிகரமா ஒரு பண்டி முடிக்கிறதுன்னு சொன்னா ஒரு மூணே மூணு சமாச்சாரம் தான் இருக்கு. தரமான இலைகள் வளர்க்கக்கூடிய மனை நல்லா சுத்தமா இருக்க வேண்டும். இந்த விதை எப்பவுமே விதை நல்லா இருந்தா தான் எல்லாமே நல்லா இருக்கு.
ஆமா.
இந்த மூணு நல்லா இருந்துச்சுன்னு சொன்னா கண்டிப்பா சக்சஸா நம்ம அதை வெற்றிகரமா முடிக்கலாம். பட்டுப்புழு வளர்க்கறது என்னுடைய தொழில். நம்ம Erode டிஸ்ட்ரிக்ட்லேயே ஏறத்தாழ ஃபர்ஸ்ட் விவசாயி, ஃபர்ஸ்ட் ஃபார்மர்னு சொல்றதுல நான் ரொம்ப பெருமைப்பட்டுக்கிறேன். காரணம் என்ன, 1983 பட்டுப்புழு வளர்க்குறதுங்கிறத என்னடா இது பட்டுப்புழுவாமா, இது எப்படி இப்படி ஒரு இது இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை எல்லாம் இருந்துச்சு.
சரிங்க.
அந்த சூழ்நிலையில் கூட சரி எப்பவுமே ஒரு விவசாயத்தை புதுசாக பண்ண வேணும், அதில் என்ன வருது அப்படிங்கிறத பார்க்க வேணுங்கிற ஒரு துணிச்சல்ல தான் அந்த நேரத்தில் நான் வச்சேன். அப்போ பார்த்தா எனக்கு ஒரு வயசு ஒரு 20 27 வயசு. இப்போ எனக்கு வந்து 60 70 வயசு ஆகி போச்சு. ஆனால் இவ்வளவு ஏறத்தாழ 40 ஆண்டு காலமாக நான் தொடர்ச்சியாக இந்த தொழில் நான் செஞ்சுட்டு வரேன். இது வந்து ஒரு டெக்னிக்கலான ஒரு தொழில். சும்மா ஏனா தானான்னு இருக்கிற விவசாயிகளுக்கு இந்த பட்டுப்புழு வளர்க்கறது ஆகாது. அந்த மாதிரி வந்தவங்க எல்லாம் காணாம போயிட்டாங்க.
ம்.
ஆனால் நாங்கெல்லாம் வந்து இதில் ஒரு காசை பார்த்தோம், ஒரு காசை எடுத்தோம். ஆனால் இன்றைய சூழ்நிலையில இந்த ஒரு வருஷ காலமாக ரொம்ப லாஸ்ட்ல தான் போயிட்டு இருக்குது. இவ்வளவு தூரம் பேசுகிற இத்தனை விவசாயி தமிழ்நாட்டில் இருக்கிறோம். ஆனால் இந்த பட்டுப்புழு வந்து விலை நிர்ணயம் பண்றது வந்து கர்நாடகத்தை சென்ட்ரல் சில்க் போர்டு சொல்லி ஒரு சில்க் போர்டு இருக்கு. அது மூலமாக தான் இது நிர்ணயம் பண்றாங்க. இந்த கர்நாடகாவில் தான் இந்த தொழில் செய்கிறீங்கள நிறைய இருக்கிறாங்க. அவங்க நிர்ணயம் பண்றது இந்த கூட்டுடைய இதேவை.
இப்போ நம்ம முதல் நாள் நம்மளுடைய இடத்துக்குள்ள அந்த பட்டு புழுவா வந்ததுலேருந்து நம்ம எத்தனாவது நாள் அதை விற்பனைக்காக கொண்டுட்டு போகிறோம்?
இந்த காலகட்டத்தில் நாங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த 1982 83 அந்த காலகட்டத்தில் நாங்கள் முட்டையாக வாங்கிட்டு வந்து 8 நாள் 10 நாள் அடகாத்து வச்சுருந்தோம். அதை நாங்களே ப்ரெஸ் பண்ணி அது தீன் கொடுத்து ஏறத்தாழ ஒரு 20 22 நாளைக்குள்ளே அதை அறுவடை கொண்டு வந்துருவோம். அது ஒரு 4 5 ஸ்டேஜ். அந்த 5வது பருவத்தில் தான் அது கூடு கட்டுற பருவம். இப்போ என்ன ஆகி போச்சுன்னு சொன்னால், இப்போ அதுக்குன்னு ஒரு சென்டர் இருக்குதாங்க.
ம்.
முட்டை வாங்கிட்டு வந்து அவங்களே வந்து முட்டையை ப்ரெஸ் பண்ணி பறிக்க வச்சு எங்களுக்கு வந்து ஒரு ரெண்டாவது ஸ்டேஜில் வந்து ஒரு புழுவாக கொடுத்துறாங்க. அவங்ககிட்ட வந்து நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த தேவைக்கு அளவுக்கு நாம் ஒரு இண்டன் கொடுத்துட்டா அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி கொண்டாந்து கொடுத்துருவாங்க. அவங்ககிட்ட வாங்கி 17 நாள் 17 நாளில் அறுவடை பண்ணிடலாம்.
ம்.
ஓ, 17 நாளில் நம்ம விற்பனை கொண்டு போயிடலாங்களா?
கொண்டு போயிடலாம், கொண்டு போயிடலாம்.
சரி சரிங்க. பட்டுப்புழு அப்படிங்கிறது இந்த மல்பெரி இலைகளை மட்டும் தான் சாப்பிடுங்களா?
பட்டுப்புழு வந்து மல்பெரி இலையில மட்டும்தான் சாப்பிடும். வேற வேணும் டெஸ்ட்டுக்காக வேற ஏதோ ஒரு இலையை போட்டு பாருங்க, அந்த இலை அப்படியே கிடக்கு, வேற எதையுமே சாப்பிடாது. அது அதனுடைய உணவே அதுதான். இப்போ இந்த செடியிலேயே இப்போ இந்த செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்குது. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா V1 சொல்லுவோம் இந்த செடியெல்லாம், MR2 V1, இன்னும் நிறைய S36 அப்படிங்கிற மாதிரி நிறைய செடிகளெல்லாம் இருக்குது.
சரிங்க சரிங்க
இப்போ நடைமுறையில் இருக்கிறது இப்போ இந்த V1 செடி தான் நல்லா இருக்குது.
சரிங்க.
இதைத்தான் நாங்கள் வந்து வச்சு பண்ணிட்டு இருக்கிறோம்.
புதுசாக ஒருத்தங்க பட்டுப்புழு வளர்க்குறாங்க அப்படின்னா இப்போ ஒரு ஏக்கரில் வந்து அதுக்கான தீவனங்கள், அதுக்கான ஷெட்டு எல்லாமே போட்டு வளர்க்குறாங்க அப்படின்னா மாதம் இவ்வளோ எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது தோராயமான வருமானம் சொல்ல முடியுங்களா?
தோராயமான வருமானத்தை வந்து இது ரெகுலராக சொல்ல முடியாது தம்பி. காரணம் என்னென்னா ஏற்ற இறக்கமெல்லாம் இருக்குது. நாம் சராசரியாக வருஷத்தில் எப்படி இருந்தாலும் ஒரு 10 பேட்ச் எடுக்கலாம். 10 பேட்ச் எடுக்கிறதுன்னு சொன்னால் ஒரு 2 பேட்ச் 3 பேட்ச் கெட்டு போயிரு. இந்த 7-8 பேட்ச் நல்லா வந்துச்சுன்னு சொன்னால் அந்த நல்லா வந்த பேட்ச் எவ்வளோ வருதோ அதை வச்சு தான் நம்ம சராசரியாக பண்ண முடியுமா தவிர எல்லா பேட்சுமே எதிர்பார்க்க முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனவரி பிப்ரவரியிலேயே வெயில் ஆரம்பிச்சிருச்சு. இந்த வருஷம் பிப்ரவரியிலிருந்தே பட்டுப்புழு விவசாயிகளுக்கு வந்து ஒரு கஷ்டமான ஒரு காலமாக தான் இருக்குது.
சரிங்க.
அதனால் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து நம்ம பெருசாக ஒன்றும் எதிர்பார்க்கவே முடியாது. இப்போ நம்மளுக்கு போட்டியே பார்த்தீங்கன்னா சைனா தானுங்க.
ம்.
சைனாலையெல்லாம் ரொம்ப சீப்பாக கிடைக்குது அவனுக்கு.
பட்டுப்புழு.
ஆமாம், அது நம்ம நாட்டில் வந்து ஒரு கட்டுப்பாடும் இருக்குது. சைனாவிலிருந்து இறக்குமதி பண்ணக்கூடாதுங்கிற ஒரு கட்டுப்பாடு இருக்குது.
சரிங்க.
ஆனால் அதையும் மீறி நம்ம வியாபாரிகள்லாம் அது இங்கே கள்ளத்தனமாக கொண்டு வந்துடுறாங்க. அப்படி கொண்டு வரும்போது நம்ம விவசாயி தான் இங்கே அடிபட்டு போயிடுறோம்.
ம்.
சக்ஸஸாக ஒரு வெற்றிகரமாக ஒரு பண்டி முடிக்கிறதுன்னு சொன்னால் ஒரு மூணே மூணு சமாச்சாரம் தான் இருக்குது. ஒன்றும் காட்டில் தரமான இலை இருக்க வேணும், நல்லா இப்படி இருக்க வேணும் தரமான இலைகள். ரெண்டாவது என்னன்னா வளர்க்கக்கூடிய மனை நல்லா சுத்தமாக இருக்க வேணும். எப்படி ஒரு ஆப்ரேஷன் தியேட்டர்னு சொல்கிறாங்களே அந்த மாதிரி ஒரு சுத்தமான ஒரு ஆரோக்கியமான ஒரு காற்றோட்டமான ஒரு செட்டு அமைய வேணும்.
கண்டிப்பாக.
மூணாவது வித்து, அந்த விதை எப்பவுமே விதை நல்லா இருந்தா தான் எல்லாமே நல்லா இருக்கு.
ஆமா.
இந்த மூணு நல்லா இருந்துச்சுன்னு சொன்னா கண்டிப்பா சக்சஸா நம்ம அதை வெற்றிகரமா முடிக்கலாம்.
புழுவை பொறுத்த வரைக்கும் எத்தனை வகையான பட்டுப்புழுக்கள் இருக்கு? நீங்க என்ன வகையான புழு வளர்த்திட்டு இருக்கீங்க?
நாங்க முதல் வந்து இந்த சிபின்னு சொல்லக்கூடிய மஞ்சக்கூடு வளர்த்திட்டு இருந்தோம். இந்த மஞ்சக்கூடுங்கிறது பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் வீரியமான ஒரு கூடு.
கண்டிப்பா.
இந்த சீலோசன நிலைக்கெல்லாம் கண்டிப்பாக அது நல்லா கூடு கட்டக்கூடிய ஒரு ரகம். ஆனால் அதில் வந்து அந்த சில்கினுடைய கண்டாமினேஷன் ரொம்ப குறைவு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா டபுள் ஹைப்ரிட் ஒயிட்டு அது ரொம்ப ஹைப்ரிட் கூடு.
ம். கண்டிப்பா.
இதுக்கு அதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க நமக்கு அது சரியாக தெரியுதோ தெரியலையோ,
சரிங்க.
அது கணக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மஞ்சள் கூட்டினுடைய லென்த்து, அந்த நூலினுடைய லென்த்து 600 மீட்டரும்பாங்க.
சரிங்க.
இதே டபுள் ஹைப்ரிட்டினுடைய ஒயிட் கூடுனுடைய லென்த்து, அந்த நூல் லென்த்து 1200 மீட்டரும்பாங்க.
ம்.
அந்த மாதிரி டபுள் மடங்கு அது.
டபுள் மடங்கு.
அதனால் இந்த நூற்பாளர்களுக்கு அந்த ஒயிட் தான் நல்லா இருக்குது, நல்லா போயிட்டுருக்கு.
ம்.
அதனால் இந்த ரெண்டு தான் இப்போ நடைமுறையில் இருக்குது. எத்தனையோ வந்துச்சு போச்சு, ஆனால் அதெல்லாம் வந்து ஒன்றும் சக்ஸஸ் இல்லை. இப்போதைக்கு இருக்கிறது வந்து இந்த மஞ்சள் கூடு, அடுத்தது வந்து ஒயிட் கூடு, இந்த ரெண்டு தான் இருக்குது.
ஓகே ஓகே. ம்.
உற்பத்தி பண்ணுறது ரொம்ப ஈஸி தம்பி, அதை வியாபாரமாக்குறது ரொம்ப பெரிய சமாச்சாரம்.
ம்.
உற்பத்தி பண்ணுறதால ஒரு பெரிய சமாச்சாரமே இல்லை. நம்ம விவசாயிகள்லாம் சும்மா அப்படியே எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி விவசாயி தமிழ்நாடு விவசாயிகள். ஆனால் இது வியாபாரமாக்குறது இருக்குதே, அது நம்ம கையில் இல்லை. அது அவன் சொல்கிறதா போயிடுச்சு, அவன் கேட்குற விலையை கொடுக்கறதா போயிடுச்சு. வந்து அரசு தான் ஒரு நடவடிக்கை எடுக்க வேணும். இப்போ அவங்க வீட்டு வந்து ஒரு ஆசை தூண்டி விட்டு மீட்டிங் போட்டு பட்டுப்புழு வழங்க நல்லா விவசாயி இந்த மாதிரி சாதாரண ஒரு ஏக்கரை போட்ட விவசாயியோட ஒரு ஏக்கரை பூமி வாங்கிட்டா அப்படி வீடு கட்டிட்டா அப்படி பையனை எல்லாம் பெரிய அளவில் படிக்க வச்சுட்டாங்க அப்படிங்கிற சொல்லி ஒரு விளம்பரத்தை பண்ணி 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 மற்ற வேலைக்கு போகாத அங்கே போகிறத விட இதுலேயே நம்ம பெருசாக சம்பாதிக்கலாம், பெருசாக சாதிக்கலாம்னு சொல்லி உள்ளே வந்து இன்றைக்கி அவங்க எல்லாம் வந்து ரொம்ப ஏமாற்றுக்கிறதுக்கு ஆளாயிட்டாங்க. 10 லட்சம் 15 லட்சம்ங்கிறது இன்றைக்கி என்ன சின்ன பணமாக பெரிய பணமல்ல. அவையெல்லாம் எந்த விதமான ஒரு வருமானமே இல்லாமல் கடனை உடனே ஒடுங்கி போட்டு இன்னைக்கு வந்து அவங்க வந்து ஒரு கேள்விக்குறியான ஒரு சூழ்நிலைக்கு உருவாகி போயிட்டாங்க.
இவ்வளோ நேரம் அந்த பட்டு வளர்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி தெளிவாக சொல்லியிருந்தீங்க.
சரிங்க,
கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பட்டு வளர்க்கலாமா அப்படிங்கன்னு நினைக்கக்கூடிய நிறைய நண்பர்களுக்கு ஒரு முன்மாதிரியான ஒரு வீடியோவாக இருக்குன்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம்.
சரி,
உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி, வணக்கம்.